வணக்கம். மார்க்கம் நகரில் அமைந்திருக்கும் ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ் ஆதரவில் Canada Tamil news dot C A, Desiyam nation dot com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். இந்த வாரம் நடைபெறவுள்ள ஒன்டாரியோ மாகாண சபை தேர்தலில் மொத்தம் ஐந்து தமிழர்கள் வேட்பாளர்களாக களம் இறங்கியுள்ளார்கள். ஒன்டாரியோ மாகாண சபை கலைக்கப்பட்டு முற்கூட்டிய தேர்தல் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகின்றது. இந்த தேர்தலில் ஒன்டாரியோ பிசி கட்சியின் சார்பில் இருவரும், என்டிபி லிபரல் கட்சிகளின் சார்பில் தலா ஒருவர் என ஐந்து தமிழர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றார்கள். இம்முறையும் ஒன்டாரியோ பிசி கட்சியின் வேட்பாளர்களாக மார்க்கம் தோன்ஹில் தொகுதியில் லோகன் கணபதி, ஸ்காப்ரோ ரோச்பாக் தொகுதியில் விஜய் தணிகாசலம் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். ஸ்காப்ரோ கில்வுட் தொகுதியில் ஒன்டாரியோ பிசி கட்சியின் வேட்பாளராக ஜூட் அலோசியஸ் களம் இறங்கியுள்ளார். ஸ்காப்ரோ வடக்கு தொகுதியில் இரண்டு தமிழர்கள் இம்முறை போட்டியிடுகின்றார்கள். இங்கு என்டிபி வேட்பாளராக தட்சா நவநீதன், லிபரல் கட்சியின் வேட்பாளராக அனிதா ஆனந்தராஜன் ஆகியோர் போட்டியிடுகின்றார்கள். ஒன்டாரியோவின் மாகாண சபை தேர்தல் மக்கள் ஆதரவு கருத்து கணிப்பில் டக்ஃபோர்ட் தலைமையிலான புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் கட்சி முன்னிலையில் உள்ளது. ஆனால் லிபரல் கட்சிக்கான ஆதரவு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாகாண சபை தேர்தலுக்கு முன்னதாக இருந்ததை விடவும் இம்முறை அதிகமாக உள்ளது. இறுதி கருத்து கணிப்பில் டக்ஃபோர்ட் முதல்வர் பதவிக்கான தேர்வில் முதலிடத்தில் உள்ளார். தொடர்ந்து லிபரல் கட்சி தலைவர் பானி கிராம்பி, என்டிபி கட்சி தலைவர் மெரிட் ஸ்டில்ஸ், பசுமை கட்சி தலைவர் மைக் ஸ்ட்ரைனர் ஆகியோர் உள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பொதுத் தேர்தலில் புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் கட்சி எண்பத்தி மூன்று ஆசனங்களையும், என்டிபி முப்பத்தி ஒரு ஆசனங்களையும், லிபரல் கட்சி எட்டு ஆசனங்களையும், பசுமை கட்சி ஒரு ஆசனத்தையும் வெற்றி பெற்றது. ஒரு மாகாண சபை உறுப்பினர் சுயேட்சை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இம்முறை மாகாண சபை கலைக்கப்பட்ட போது புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் கட்சி எழுபத்தி ஒன்பது ஆசனங்களையும், என்டிபி இருபத்தி எட்டு ஆசனங்களையும், லிபரல் கட்சி ஒன்பது ஆசனங்களையும், பசுமை கட்சி இரண்டு ஆசனங்களையும் கொண்டிருந்தது. ஆறு மாகாண சபை உறுப்பினர்கள் சுயேட்சை உறுப்பினர்களாக இருந்தனர். கனேடிய இறக்குமதிக்கு எதிரான வரி அடுத்த வாரம் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். கனேடிய இறக்குமதிக்கு எதிரான இருபத்தைந்து சதவீத வரி ஒரு மாத கால இடைநிறுத்தத்துக்கு பின்னர் அடுத்த வாரம் விதிக்கப்படுகிறது. வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பெரும்பாலான பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி அடுத்த வாரம் விதிக்கப்படும் என்று டொனால்டு ட்ரம்ப் உறுதிப்படுத்தியுள்ளார். திட்டமிட்டபடி இந்த நகர்வு முன்னெடுக்கப்படுகிறது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த மாத ஆரம்பத்தில் எரிசக்தி தவிர ஏனைய கனேடிய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப் போவதாக டொனால்டு ட்ரம்ப் அச்சுறுத்தினார். ஆனாலும் எல்லை பாதுகாப்பு நடவடிக்கையை பலப்படுத்த பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஒப்புக்கொண்டதை அடுத்து இறுதி நேரத்தில் தனது வரி விதிப்பு எச்சரிக்கையை அவர் முப்பது நாட்களுக்கு பிற்போட்டிருந்தார். விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
உங்கள் கனவு இல்லத்தை வாங்கும் போது சரியான மோட்கேஜ் முகவரை அணுகுவது அவசியமானது. உங்களுக்கான ரைட் மோட்கேஜ் முகவர் Ceylinco financial group, Siva Ratnasingam. Mortgage, second mortgage, refinance, home equity line of credit என அனைத்தும் ஒரே இடத்தில் செலிங்கோ பைனான்சியல் குரூப். இத்துறையில் பல வருடங்களாக உங்கள் குடும்பத்தின் நண்பராக செயல்படும் சிவா ரட்னசிங்கம். நான்கு ஒன்று ஆறு ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஒன்று நான்கு. செலிங்கோ ஃபைனான்சியல் குரூப். இருபது வருடங்களுக்கு மேலான சேவை, அறுநூறுக்கும் அதிகமான முகவர்கள், கனடாவின் முன்னணி ஐந்து நிறுவனங்களில் ஒன்று. தமிழர்கள் பெருமை கொள்ளும் ஒரே நிறுவனம் home life future realty Inc brokerage Selva Vetrivel. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில், விசாலமான இடப்பரப்பில் home life future realty Inc. நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஆறு எட்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று. மார்க்கம் நகரில் ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். உங்கள் அனைத்து விதமான தங்க நகை தேவைகளுக்கும் நகரின் மத்தியில் வேறெங்கும் கிடைக்காத மலிவு விலையில் உங்கள் தங்க நகைகளை தனித்துவமாக பெற்றுக்கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். திருமணம் முதல் அனைத்து விழாக்களுக்குமான தங்கம், வெள்ளி, வைர நகைகளை பெற்றுக் கொள்ளவும், தாலி முதல் அனைத்து நகைகளையும் உங்கள் எண்ணம் போல் உருவாக்கிக் கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். இலக்கம் நாற்பது நியூ டெல்லி டிரைவ், ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து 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 நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பூஜ்ஜியம். மார்க்கம் நகரில் I P golden silver house. Maya's furniture வழங்கும் இந்த வருடத்தின் அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் வீட்டுக்கான அனைத்து தளபாடங்களும் மிக மிக மலிவு விலையில். ஒரே இடத்தில் அனைத்து தளபாடங்களும் மலிவு விலையில், புத்தம் புதிய டிசைன்களில் bedroom set, dining room set, living room furniture இவை தவிர மலேசியா, இத்தாலி, சைனா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்பட்ட நவீன டிசைன், உறுதியான கனதியான தளபாடங்கள் உங்கள் இல்லங்களுக்கு இலவச விநியோகம் செய்கின்றார்கள். ஸ்காப்ரோவில் கனடியன் பின் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் அதிரடி மலிவு விற்பனை. நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்பது ஒன்று இரண்டு ஒன்று நான்கு. Triple W dot Maya's furniture dot C A. M P accounting and finance services. உங்கள் வரி தேவை, வியாபார கணக்கு எதுவாயினும் திறமை, அனுபவம், தேர்ச்சி பெற்ற கணக்காளர் Hari A Hariharan. M P accounting and finance services. Corporate tax, personal tax planning, accounting, financial statements, business plans அனைத்துக்கும் இந்த துறையில் அனுபவம் வாய்ந்தவர் Hari A Hariharan, chartered professional accountant. ஸ்காப்ரோவிலே பிரிம்லியன் progress சந்திப்பில் M P accounting and finance services நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஒன்பது மூன்று ஒன்று ஆறு ஒன்று ஆறு அல்லது triple W dot Ari C P A dot C A என்ற இணையத்தில் விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம்.
உங்கள் குடும்பத்துக்கான பாதுகாப்பு காப்புறுதி. உங்கள் வருமானத்துக்கேற்ப குறைந்த விலையில் அனைத்து காப்புறுதிகளையும் பெற்றுக் கொள்ளலாம். ஆயுள் காப்புறுதி, மருத்துவ பரிசோதனையற்ற காப்புறுதி, கொடிய நோய்களுக்கான காப்புறுதி, இவற்றோடு குழந்தைகளுக்கான கல்வி சேமிப்பு, டிராவல் இன்சூரன்ஸ், குரூப் இன்சூரன்ஸ் என அனைத்தையும் பெற்றிட life hundred insurance and investments. இத்துறையில் பல வருட கால அனுபவம் கொண்ட தமிழர் நிறுவனம். அழையுங்கள் ஸ்ரீதரன் துரைராஜா, நான்கு ஒன்று ஆறு மூன்று இரண்டு ஒன்று இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலதிக விவரங்களுக்கு லைஃப் ஹண்ட்ரட் டாட் சிஏ.
இந்த வார செய்திகள் தொடர்கின்றன. யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைனுக்கு கனேடிய துருப்புக்களை அனுப்புவதை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நிராகரிக்கவில்லை. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பின் மூன்றாம் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நடைபெற்ற மகாநாட்டில் பிரதமர் கலந்து கொண்டார். உக்ரைனுக்கு கனேடிய துருப்புக்களை அனுப்புவது குறித்து ஏனைய நாடுகளின் தலைவர்களுடன் நடைபெற்ற ஒரு கூட்டு ஊடக மகாநாட்டில் பதிலளிக்கையில் அனைத்து தெரிவுகளும் சாத்தியமானவை என்று பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூறியிருக்கின்றார். இன்றைய நிலையில் முன்னுரிமை யுத்த நிறுத்தத்தை உறுதி செய்வதும் நீடித்த சமாதானத்துக்கான நிலைமைகளை அமைப்பதும் ஆகும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனில் நடைபெற்ற இந்த பாதுகாப்பு உச்சி மகாநாட்டில் கனேடிய பிரதமர் பங்கேற்றார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பின் மூன்றாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த பாதுகாப்பு உச்சி மகாநாடு நடைபெற்றது. இந்த உச்சி மகாநாட்டில் உக்ரைனுக்கு ஐந்து பில்லியன் டாலர் நிதியுதவியை கனடா அறிவித்திருக்கிறது. பறிமுதல் செய்யப்பட்ட ரஷ்ய சொத்துக்களின் நிதியை பயன்படுத்தி இந்த உதவியை கனடா வழங்குகின்றது. உக்ரைனிய வரலாற்றை அழிக்கும் தங்கள் பேராசையை நிறைவேற்றும் ரஷ்யாவின் விருப்பம் காரணமாகவே இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது என அமைதி பாதுகாப்பு குறித்த ஆகிய மகாநாட்டில் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருந்தார். கனடாவின் மேலதிக உதவியாக உக்ரைனுக்கு இருபத்தி ஐந்து இலகுரக கவச வாகனங்கள் வழங்குவதாகவும் நாட்டின் எரிசக்தி பாதுகாப்புக்கு உதவ மானியம் வழங்குவதாகவும் ஜஸ்டின் ட்ரூடோ உறுதியளித்துள்ளார். டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் செயல்பாடுகள் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. எண்பது பேருடன் பயணித்த டெல்டா விமானம் டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலைய ஓடுபாதையில் விபத்துக்குள்ளானதில் மொத்தம் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்தார்கள். இந்த விபத்தை தொடர்ந்து பாதுகாப்பை எதிர்கொண்ட விமான நிலைய செயல்பாடுகள் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்கிறது. இந்த விமான விபத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அனைவரும் சிகிச்சையின் பின்னர் வீடு செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த விபத்தின் விளைவாக பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன அல்லது தாமதமாகின. சம்பவ இடத்திலேயே நடத்தப்பட்ட விசாரணை தொடர்ந்து விமானத்தின் சிதைவுகள் ஓடுபாதையிலிருந்து அகற்றப்பட்டுள்ளன. விபத்துக்கான காரணம் குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த விமானத்தில் பயணித்த ஒவ்வொரு பயணிக்கும் முப்பதாயிரம் டாலர் வழங்க டெல்டா விமான சேவை முன்வந்திருக்கிறது. விமானத்தில் பயணம் செய்த கனேடிய தம்பதியினர் உட்பட நால்வர் இதுவரை டெல்டா விமான சேவைக்கு எதிராக வழக்கு தொடர முடிவு செய்துள்ளார்கள்.
லிபரல் கட்சியின் புதிய தலைவருக்கான போட்டியிலிருந்து மற்றொருவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். லிபரல் கட்சியின் தலைமை பதவியில் இருந்தும் பிரதமர் பதவியில் இருந்தும் விலகுவதாக ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்த நிலையில் புதிய பிரதமருக்கான தேடல் ஆரம்பித்தது. இந்த போட்டியில் கடந்த வார இறுதி வரை ஐந்து வேட்பாளர்கள் களத்தில் இருந்தார்கள். இவர்களில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரூபி டல்லா தலைமைத்துவ வாக்கெடுப்பு குழுவால் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த தகுதி நீக்கத்தை தொடர்ந்து தலைமை போட்டியில் Mark Carney, Chrystia Freeland, Karina Good, Frank Baylis ஆகியோர் உள்ளார்கள். மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பதிலாக லிபரல் கட்சி புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க இரண்டு வாரங்கள் மாத்திரமே உள்ளன. லிபரல் கட்சியின் புதிய தலைமையை ஏற்பவர் கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்கும் நிலை உள்ளது. ஃபோர் நேஷன்ஸ் ஃபேஸ் ஆஃப் தொடரின் இறுதி ஹாக்கி ஆட்டத்தில் கனடா அமெரிக்காவை வெற்றி கொண்டது. ஃபோர் நேஷன்ஸ் ஃபேஸ் ஆஃப் வெற்றி கிண்ண இறுதி ஆட்டம் கடந்த வாரம் நடைபெற்றது. மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் இந்த ஆட்டத்தில் கனடா வெற்றி பெற்றிருந்தது. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலான எல்லை தாண்டிய அரசியல் பகைமைக்கு மத்தியில் இந்த போட்டி முக்கியத்துவம் பெற்றிருந்தது. இந்த தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒலிம்பிக் போட்டிக்கு ஒரு முன்னோடி ஆட்டமாக இருந்தது. இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.